Friends, welcome to my channel. வாங்க, இன்றைக்கி சூப்பரான ஒரு ஜூஸ் தான் பார்க்க போகிறோம். முலாம் பழம், கிர்னி பழம்னு சொல்லுவாங்க. இந்த ஜூஸ் நம்ம வீட்டிலேயே அடித்து சாப்பிட்லாம் பாருங்கள். இது ஒரு பழம் தொண்ணூறுரூவான்னு வாங்கிட்டு வந்தாங்க. ஒன்றரை கிலோ இருக்குதுன்னு சொன்னாங்க. இதை ரெண்டாக கட் பண்ணிட்டு இதில் இருக்க விதைகளை மட்டும் நம்ம நீக்கிக்கலாம் பாருங்கள். இந்த விதைகளெல்லாம் தூர போட்டுறாதீங்க. இதையும் கொஞ்சம் சுகரும் பாலும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு அப்புறம் வடிகட்டி குடிச்சிருங்க. செம்ம டேஸ்டியாக இருக்கும். இப்போ அந்த விதைகளெல்லாம் தனியாக எடுத்து வச்சுட்டு நான் அந்த பழங்களை மட்டும் அந்த கரண்டியை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கட் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கிறேன் பாருங்கள். எல்லாமே வந்துடுச்சு நல்லா. கரண்டியை வச்சு கட் பண்ணாலே போதும். இந்த குடுவையை அழகாக எடுத்துடலாம் பாருங்கள். நம்ம கையில் சூப்பராக வந்துடும். இந்த கரண்டியை வச்சு சின்ன சின்னதாக அப்படியே கட் பண்ணி எடுத்துட்டேன். இந்த ஜூஸில் நிறைய சத்துக்கள் இருக்குது, விட்டமின் சத்துக்கள் நிறைய இருக்குது. இது வெயில் நேரத்துக்கு குடிக்க அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். உடம்புக்கு நல்லது, குளிர்ச்சி தரக்கூடியது. கண்டிப்பாக நீங்களும் வாங்கி போட்டு குடிங்க. இப்போ எல்லாத்தையும் கட் பண்ணி சேர்த்துட்டேன் பாருங்கள். இது கூட நான் இப்போ ஒரு ஒரு ஆறு ஸ்பூன் அளவு சுகர் சேர்த்துருக்கேன். ஒரு நாலு ஐஸ் கட்டிகளை சேர்த்துட்டேன். நாலு பீஸ் அளவு ஐஸ் கட்டிகளையும் சேர்த்துட்டு ஒரு இரநூறு எம்எல் பாலும் சேர்த்துட்டு நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம் இதை. இப்போ அரைச்சி எடுத்து வச்சாச்சு. இப்போ நான் ஒரு அஞ்சாறு செரி பழங்கள் எடுத்திருக்கேன். அதை குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். செரி பழத்தை அது மேலே போட்டு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். நமக்கு பார்க்குறதுக்கும் கலர்ஃபுல்லாக இருந்த மாதிரி தெரியும். அதனால தான் இப்போ எல்லாம் கட் பண்ணி எடுத்தாச்சு. நான் இதுக்கு முன்னால் சப்ஜா விதைகளை ஊற வச்சு வச்சுருந்தேன். அதையும் ஒரு ரெண்டு மூ ரெண்டு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம் எல்லா கிளாஸ்லேயுமே. இப்போ நம்ம ஜூஸை இதில் ஊற்றிடலாம் பாருங்கள். செம்ம டேஸ்டியான எம்மியான ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. நான் இப்போ அந்த குடுவையிலையும் ஊற்றிக்கிறேன். அந்த குடுவை பார்க்குறதுக்கே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, அழகாக இருக்குது. அதனால அதுலேயும் ஊற்றிட்டேன். இப்போ கொஞ்சம் மேலே சப்ஜா விதைகளையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இதுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு கூட்டணும்னா ஐஸ்கிரீமும் கொஞ்சம் வச்சுக்கலாம் பாருங்கள். ஐஸ்கிரீம் வைக்கல இன்னும் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும், எம்மியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு, நல்லா ஜில்லுன்னு பாருங்கள். இப்போ ஐஸ்கிரீம் வச்சுட்டு இதுக்கு மேலே நான் கொஞ்சம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க செரி பழத்தையும் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக கலர்ஃபுல்லாக இருக்குது. பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் இந்த மாதிரி ஜூஸ் அடித்து இப்படி செஞ்சு கொடுத்தீங்கன்னா செம எம்மியான டேஸ்டியான ஹெல்த்தியான ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் அந்த குடுவையில் இருக்கிறத மட்டும் எடுத்து ஃப்ரீஜரில் வைக்க போகிறேன். ஒரு எட்டு மணி நேரம் ஃப்ரீஜரில் வச்சிட்டோம்னா வச்சுட்டு எடுத்திங்கன்னா சூப்பராக செட் ஆயிரும். அதுக்கப்புறமா நம்ம எடுத்து சாப்பிட்லாம். நல்லா க்ரீமியாக கிடைக்கும் பாருங்கள். அதனால தான் இதை மட்டும் வச்சிடுறேன். இப்போ ஜூஸை குடிச்சிடலாம். எட்டு மணி நேரம் கழித்து பார்க்கலாம் பாருங்கள், செம்மையாக செட் ஆயிடுச்சு. இப்போ இந்த மேலே இருக்க தோலை மட்டும் நம்ம கட் பண்ணிவிட்டு எடுக்கலாம். இல்லைன்னா இப்படியே ஒரு பத்து நிமிஷம் வச்சோம்னா அதிலே நல்லா உருகிரும். கொஞ்சம் நேரம் அப்படியே சாப்பிட்டோம்னா கொஞ்சம் ஐஸாக இருக்கும். அதனால் ரொம்ப சாப்பிட முடியாது. இந்த தோலை எடுத்துகிட்டு பிளேட்டுக்கு மாற்றிட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வச்சுட்டு அப்புறமா சாப்பிடுங்க. நல்லா க்ரீமியான கிடச்சிருக்கு பாருங்கள். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை டச் பண்ணுங்கள். Okay, bye.